நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம லக்னாதிபதி பனிரெண்டாம் வீட்டுல நின்று என்ன செய்யுங்கிறத பார்க்கலாம். பொதுவா பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன? விரயஸ்தானம், விரயங்கள் ஆகிறது, வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள், கடைசி நேர வாழ்க்கை, இல்ல செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள், கட்டில், தூக்கம், சுகபோகம், போகம், ஆன்மீகம், இல்ல மோட்ச நிலை, இதெல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடம்தான் பன்னெண்டாம் இடம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். பன்னெண்டாம் இடத்துல சுபர்கள் நின்னுதுன்னா சுகபோகமான வாழ்க்கை இருக்கும், லக்ஸரியஸ் லைஃப் வாழ்வாங்க, வெளியூர் வெளிநாடு போவாங்க. இது எல்லாத்தையும் நல்ல விதமாகவே கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் பன்னெண்டாம் இடங்கிறது. சரி, அங்க உங்க லக்னாதிபதி போய் நின்னா என்ன பண்ணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு லக்னமும் பார்ப்போம். எப்பவும் போல நம்ம ராசி கட்டத்தை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு லக்னமா பார்த்துட்டு வரலாம். இப்போ மேச லக்னம். மேச லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டுல. பன்னெண்டாம் இடம் வந்து இங்க சுபரோட வீடு தான், குருவோட வீடு தான். லக்னாதிபதி செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டுல நிற்கும் போது உங்களுடைய லக்ன குணங்கள் கொஞ்சம் குறையும். அதாவது கோபதாபங்கள் குறையும், அவசர புக்திகள் குறையும், இதெல்லாமே கொஞ்சம் குறையும். அதே மாதிரி வந்து இங்க சுபர் பார்வை இருந்ததுன்னா மிகப்பெரிய யோகம். இங்க வந்து குருவின் பார்வை மட்டும் இருந்துருச்சு, இல்ல உச்ச குருவுடைய பார்வை இருந்துருச்சுன்னா இவங்க மருத்துவத்துல பெரிய அளவுகள்ல சாதிப்பாங்க, வெளிநாடு போய் படிப்பாங்க, மருத்துவத்துல வருவாங்க, டிரான்ஸ்போர்ட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், சிவில் சம்பந்தமானது இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பன்னெண்டாம் வீட்டுல லக்னாதிபதி நிற்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பு தான். பாதம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய அமைப்புகளை செய்யும். பாத அழுத்த சிகிச்சை செய்யறாங்கல்ல அவங்கெல்லாம் பார்த்தோம்னா இந்த மாதிரி பன்னெண்டுல செவ்வாய் மறைஞ்சிருக்கும். இன்னொன்னு சித்த வைத்தியம், இதெல்லாமே வந்து பன்னெண்டுல செவ்வாய் இருக்கிறது நல்ல விதமாகவே கொடுக்கும். லக்னாதிபதி பன்னெண்டுல சுபருடைய பார்வையோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே சமயம் வந்து இந்த இடத்துல ஒரு சனி பார்த்துருச்சு அப்படின்னா இங்க அப்படியே கொலாப்ஸ் ஆயிரும். இது எல்லாமே வந்து அப்படியே சிக்கலாக மாறிடும். படுத்தா தூக்கம் வராது, இல்ல உடல் ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கு, வைத்திய செலவு வைத்திய செலவு இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்க முடியும். வெளியூர் வெளிநாடெல்லாம் செட் ஆகாது, போன தண்ட செலவுகள் தான் ஆக. இந்த மாதிரி லக்னா உடல் ரீதியா பிரச்சனைகளை அதிகமாக கொடுத்துரும். பாவரோட லக்னாதிபதி தொடர்பாகும் போது அது ரொம்பவும் சிரமங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் தான். இங்க வந்து ஆட்சி பலத்தோட நின்று மூணாம் பார்வையை பார்த்தாலும் இதே பலன் தான். நம்மளுக்கு வந்து தண்ட செலவுகள் தான் ஆகு. உங்க மூலியமா தண்ட செலவுகள் எதுவும் ஒன்றும் ஆகிக்கிட்டே தான் இருக்கு. அது வந்து அவ்வளவு நல்லது கிடையாது. எல்லாத்துக்குமே ஆரோக்கிய ஆயுள் எதுக்குமே வந்து நல்லது கிடையாது. அது என்னதான் பாவராக இருந்தாலும் பன்னெண்டுல மறைஞ்சதுன்னா சுபருடைய பார்வைகள் இருந்தா தான் வலுவாகும்.
சரி, அடுத்தது வந்து ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதி சுக்கிரன் பன்னெண்டுல மறைஞ்சா, பன்னெண்டாம் இடம் சுக்கிரனுக்கு வந்து மறைவே கிடையாது. அதனால வந்து இங்க பன்னெண்டுல நின்னாலும் இது யோகம்தான். இது கண்டிப்பா வெளிநாடு போக வைக்கும், வெளிநாடு போய் சிறப்பா வாழ வைக்கும், நல்ல லக்ஸரீஸான லைஃப் வாழ வைக்கும், சுகபோகமாக வாழ வைக்கும். நல்ல உங்களுக்காக என்ன வேணாலும் செலவு பண்ணுவீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருச்சுன்னா அதை உடனே வாங்குவீங்க. எதுவா இருந்தாலும் யோசிக்காம செலவு பண்ணுவீங்க, கடன் வாங்கி செலவு பண்ணுவீங்க. ஏன்னா வந்து சுக்கிரன் ஆறாம் அதிபதியாகவும் இருக்குது. அதனால கடன் வாங்கியாவது உங்க சந்தோஷத்துக்கு தேவையான விஷயங்களை வாங்குவீங்க. ஒரு ஐபோன் பிடிச்சிருச்சு வாங்கியே தான் தீருவீங்க, கடன் வாங்கி கூட வாங்குவீங்க. ஒரு காரு, ஆடி காரு, பிஎம்டபிள்யூ இந்த மாதிரி சொகுசா வாழக்கூடிய ஒரு அமைப்புகளை செய்யும் ரிஷப லக்னத்துக்கு. இங்க பாவர் பார்த்ததுன்னா சனி வந்து பார்த்தாலும் அப்படி ஒன்றும் பெரிய அளவுகள்ல மோசம் இருக்காது. அதிக பாவர் பார்த்ததுன்னா இடைஞ்சல் பண்ணிரும். இதுவே வந்து செவ்வாய் கூட சேர்ந்துருச்சு, செவ்வாய் கூட சேர்ந்து சனி பார்த்துருச்சு அப்படின்னா வந்து இங்க இடைஞ்சல் பண்ணிரு. என்ன பண்ண, இந்த லவ் கிவ்னு கொண்டாந்து லவ் ஃபெயிலியரு, பெண்களால பிரச்சனை, துணையால பிரச்சனை, இப்படி எல்லாம் கொண்டாந்து விட்டுரும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் கொண்டாந்து விட்டுரும். பெண்களுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க, அதனால ஒரு பிரயோஜனம் இருக்காது. ஆம், எந்த லவ் ஃபெயிலியர் கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி அமைப்புகள்ல இருந்து சுக்கிரனோட தசை நடந்தது அப்படின்னா இந்த சேர்க்கையும் பார்வையும் கரெக்டா ஒரு பத்து டிகிரிக்குள்ள இருக்கணும். அதை விலகி பதிமூணு டிகிரி விலகி போயிடுச்சுன்னா லக்னத்தை சுபர் பார்த்ததுன்னா நான் சொன்ன பலன்கள் மாறவும் செய்யும். ஓகேவா? சரி, அடுத்தது வந்து மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதி புதன் பன்னெண்டாம் வீட்டுல. இதுவும் ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். பொதுவாகவே மறைஞ்ச புதன் நிறைஞ்ச பலனை தருங்குவாங்க. அந்த மாதிரி வந்து நல்ல கல்வியை கொடுப்பு, வெளிநாடு போய் படிக்க வைக்கும், படிப்புக்காக வந்து நிறைய செலவுகள் பண்ண வச்சிடும். மருத்துவம் படிக்கணும்னு ஆசைப்பட்டா படிச்சே தான் தீர்வாங்க. அதுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய சூழல்கள் வந்துடும். இந்த மாதிரியான சூழல்கள் எல்லாம் தரும். மற்றபடி வந்து இது யோகம்தான். நல்ல கல்வி வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நல்லா படிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. படிப்புல ரொம்ப ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. ரொம்ப சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்புகளை நல்ல விதமாகவே செய்யும். வீடு நிலம் சம்பந்தமா நிறைய செலவுகள் பண்ணுவாங்க, யோசிக்காம பண்ணுவாங்க. பன்னெண்டாம் வீட்டுல புதன் நிற்கிறது கல்வியை நல்ல விதமாக கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல யோகம் தான். நல்ல புத்திசாலித்தனத்தை தரக்கூடிய ஒரு யோகமாகவும் இங்க இருக்கும். அதே மாதிரி வந்து இங்கேயும் பாவர் தொடர்பு என்னைக்குமே அடையக்கூடாது. இங்கேயும் செவ்வாய் சேர்ந்துருச்சு, இல்ல செவ்வாய் பார்க்குது, சனியும் பார்க்குது அப்படின்னா நரம்பியல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். இந்த காக்கா வலிப்பு இந்த மாதிரி வரவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா புதன் பலவீனமாயிருக்கு. லக்னாதிபதி புதனாக இருந்து சனி செவ்வாய் தொடர்பு ராகு கூட சேர்ந்து நிற்கும் போது அந்த நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கும், மூளை சம்பந்தமான பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொடுக்கத்தான் செய்யும். பாவருடைய சேர்க்கை பார்வை இருந்ததுன்னா அதிக செலவினங்கள் ஆகக்கூடிய ஒரு சூழல்களையும் கொண்டாந்து விற்றும்.
லக்னத்தை பாவர் பார்த்துருச்சுன்னா இன்னும் கூடுதல் இடைஞ்சல்களை பண்ணணும். எப்பவுமே லக்னாதிபதி பன்னெண்டுல நின்றுதுன்னா நிறைய செலவுகள் பண்ணுவாங்க. அது சுப செலவுகளா பாவ இந்த தேவையில்லாத வைத்திய செலவுகளாங்கிறது அங்க இருக்கக்கூடிய கிரகங்கள் அந்த கிரகத்தை பார்த்த கிரகங்களை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். இப்ப எந்த பாவரும் பார்க்கல அப்படின்னா படிப்புக்காக செலவு பண்ணி நிறைய படிச்சு நல்ல ஒரு புத்திசாலியா நல்ல ஒரு மேன்மைக்கு வருவாங்க. பாவர் பார்த்துருச்சுன்னா வைத்திய செலவுகளே பண்ணி பண்ணி சிரமங்களுக்கு உள்ளாவாங்க. சரி, கடக லக்னம். கடக லக்னத்துக்கு லக்னாதிபதி சந்திரன் பன்னெண்டாம் வீட்டுல நின்றுச்சு அப்படின்னா இவங்க வந்து சில சமயங்கள்ல மனோதத்துவ டாக்டரா கூட வருவாங்க. சுபர் தொடர்புகள் இல்ல பௌர்ணமி சந்திரனாக இது இருந்தது அப்படின்னா, இதுவே வந்து இந்த சந்திரனை பாவர் பார்த்துருச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிரமம். இவங்களுக்கு வந்து ரொம்ப டென்ஷன்லயே தான் இருப்பாங்க. ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கு இவங்களுக்கு, இடைஞ்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கு. பௌர்ணமி சந்திரனாக இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதுவே அமாவாசை சந்திரன் இல்ல அமாவாசையை நெருங்கின சந்திரனாக இருந்துருச்சு அப்படின்னா மனநோய் பாதிக்கப்படுறதுக்கு அமைப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்த கொஞ்சம் மென்டலா இருக்கிறவங்களோட ஜாதகமெல்லாம் பார்த்தோம்னா இந்த சந்திரன் வந்து ரொம்ப பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஓகேவா? உம் மனம் பாதிக்கப்படுறது, இல்லை வந்து அடிக்கடி டென்ஷன் ஆகிறது, நிறைய ப்ரெஷர் இதெல்லாம் வர்றது, இதெல்லாமே வந்து நம்மளுக்கு லக்னாதிபதி பன்னெண்டுல மறைஞ்சு பாவருடைய தொடர்பு தான். லக்னாதிபதியே பாவராகி பன்னெண்டுல நிற்கிறது தான். இதுவே வந்து சுபர் தொடர்பு ஆயிடுச்சுன்னா இது அப்படியே மாறி வந்து ஒரு சைக்காலஜிஸ்டா வருவாங்க. இவங்க சைக்காலஜிஸ்டா வரக்கான அமைப்புகளை நல்ல விதமாகவே செய்யும். ஒரு பௌர்ணமி சந்திரனாக இருந்து குரு பார்வை இருந்தது அப்படின்னா. சரி, அடுத்தது வந்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கும் அதே தான். சிம்ம லக்னாதிபதி சூரியன் வந்து பன்னெண்டுல மறைஞ்சிருச்சு அப்படின்னா இங்கேயும் சுபர் தொடர்பு இருந்தா தான் நல்லா இருக்கு. பாவர் தொடர்பு இருந்ததுன்னா இது ரொம்ப ரொம்ப சிரமங்கள் தான். தந்தையோட ஒத்து போகவே போகாது, ஒரு தன்னம்பிக்கை வரவே வராது, ஒரு எதையும் துணிஞ்சு செயல்பட மாட்டாங்க, பயம் கண்டிப்பாக ஏற்படும். இந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாத்தையுமே செய்யும் லக்னாதிபதி பன்னெண்டுல நிற்கும் போது. இங்கேயும் சுபர் பார்த்தால் எல்லா லக்னத்துக்கும் சுபர் பார்த்தால் சுபர் பார்த்தால் சுபர் சேர்ந்தால் அப்பதான் நன்மைகள் நடக்கும். லக்னாதிபதி பன்னெண்டுல மறையும் போது நிறைய கடன் வாங்கிடுவாங்க, நிறைய செலவுகள் பண்ணிடுவாங்க, வைத்திய செலவு அதிகமாகும், உடல் ரீதியான பிரச்சனைகள் கொஞ்சம் கொடுக்கத்தான் செய்யும். இந்த மாதிரி சிக்கல்கள் எல்லாமே செய்யும். ஆனா வெளிநாட்டு மோகம் மட்டும் இருந்துகிட்டே இருக்கு. வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும் அப்படிங்கிற மோகம் மட்டும் குறையவே குறையாது, அது இருந்துகிட்டே தான் இருக்கு. யோகம் வரும்போது கண்டிப்பா வெளிநாடும் போவாங்க. அங்க போனாங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக வாழ்றதுக்கான அமைப்புகள் இருக்குது.
சரி, கன்னி லக்னம். பொதுவாகவே லக்னாதிபதி பன்னெண்டுல நின்றுச்சு அப்படின்னா அவங்க வெளிநாடு போனாங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பாங்க. அங்க வந்து சந்தோஷமா இருப்பாங்க. அங்க இருக்கிறது அவங்களுக்கு அதிகமா பிடிக்கும். வெளியில போயிட்டாங்கனாலே, வெளியே சொந்த ஊர் விட்டு வெளியூர் வெளிநாடு போயிட்டாங்கன்னா அங்க இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த கன்னி லக்னத்துக்கும் அதே மாதிரிதான். பன்னெண்டுல புதன் என்னன்னா வெளிநாடு போய் படிக்க வைக்க, வெளிநாடு ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. வெளியூர் வெளிநாடு எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்கு. படிப்புக்காக நிறைய செலவுகள் பண்ணுவாங்க. தொழில் ஏதாச்சும் புதுசா தொடங்கினாலும் அதிக செலவுகள் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே செய்யும் கன்னி லக்னக்காரங்களுக்கு. இங்கேயும் சுபர் பார்த்ததுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. சுபர் பார்க்கலைன்னா கொஞ்சம் இடைஞ்சல் தான். ஆனா கல்வியில சிறந்து விளங்குவாங்க. லக்னாதிபதி பன்னெண்டுல நின்னாலும் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. ஏன்னா புதன் பன்னெண்டுல மறைஞ்சாலும் நல்ல பலன்களை செய்யும். சுபர் பார்வையோடு இருக்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பு. இன்னொன்னு இங்க சிம்ம வீடு, அதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நட்பு வீடு தான். அதனால பன்னெண்டுல நின்னாலும் நல்ல பலன்களை நல்ல விதமாகவே செய்யும். சரி, அடுத்தது வந்து துலா லக்னம். துலா லக்னத்துக்கு லக்னாதிபதி சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டுல பன்னெண்டாம் வீட்டுல நீச பலத்தை அடையும். நீச பலத்தை அடையிறது நல்லதான்னு கேட்டா ஒன்றும் தப்பு கிடையாது. இங்க வந்து நம்மளுக்கு ஆயுள் கண்டமோ பிரச்சனையோ வந்துருன்னு பயப்பட வேண்டியதெல்லாம் கிடையாது. ஆனா இந்த நீச பலமான சுக்கிரனை வந்து பாவர்கள் பாத்திரக்கூடாது. சனி செவ்வாய் பார்த்துட்டாலோ ராகு கூட சேர்ந்துட்டாலோ திருமணம் நடக்கிறதுல சிக்கலாகு, திருமண வாழ்க்கையில சிக்கலாகு. ரொம்பவுமே வந்து அந்த ஜாதகர் எதுலேயும் ஒரு ஈடுபாடு இல்லாம ஒரு சோம்பேறித்தனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை பண்ணும். இங்க லக்னத்துல சனி வேற நின்றுச்சுன்னா சொல்லவே வேண்டியதில்லை, ரொம்ப ஒரு சோம்பேறித்தனத்தை கொடுக்கத்தான் செய்யும். அஹ் துலா லக்னத்துக்கு லக்னாதிபதி சுக்கிரன் பன்னெண்டுல மறைஞ்சு எந்த பாவரும் இல்லாம இருந்துட்டா அது மிகப்பெரிய யோகமாகவும் வேலை செய்ய, வெளியூர் வெளிநாடெல்லாம் போய் நல்ல லக்ஸரியா வாழ வைக்கிறதுக்கான அமைப்புகளை நல்ல ஒழுக்க நிலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாகவும் இருக்கும். சனி செவ்வாயுடைய தொடர்பு சேர்க்கை பார்வை இல்லாமல் இருக்கும் போது ராகுவும் சேரக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா இது யோக அமைப்பு தான். அதனால ஒண்ணும் தப்பு இல்லை. லக்னாதிபதி பன்னெண்டுல நிக்கிறது எந்த விதத்துலையும் தப்பு கிடையாது. சரி, அடுத்தது விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டுல, இது வந்து சுக்கிரனோட வீட்டுல தான் நிக்குது. இதுவும் ஒண்ணும் பெரிய அளவுகள்ல நம்ம தப்பா நம்ம சொல்லிட முடியாது. ஒரு பாவர் பன்னெண்டுல மறையிறது நல்லதுதான். இங்கேயே வந்து நம்மளுக்கு குரு பார்வை கிடைச்சிருச்சு அப்படின்னா வந்து அவங்க மெடிக்கல்ல பெருசா வருவாங்க. மெடிக்கல்ல ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை செய்யும், மெடிக்கல்ல சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாடு போய் படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செய்யும். பன்னெண்டாம் வீட்டுல செவ்வாய் நிற்கிறது. இன்னும் பன்னெண்டாம் வீட்டுல செவ்வாய் நிற்கிறது கொஞ்சம் கோபதாபங்கள், வம்பு வழக்குகள், கேஸு, கடன், இந்த பிரச்சனைகளையும் கொஞ்சம் கொடுக்கத்தான் செய்யும். ஏன்னா ஆறாம் வீட்டை பார்த்து ஆறாம் வீட்டோட தொடர்பாக்குறதுனால கொஞ்சம் கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகளையும் கொடுக்கத்தான் செய்யும். ஆனா இங்க வந்து லக்னாதிபதி பன்னெண்டு என்னதுன்னா உறுதியா குருவின் பார்வை வேணும். உறுதியா குருவின் பார்வை இல்ல சுக்கிரனின் சேர்க்கை இல்ல வளர்பிறை சந்திரனோட பார்வை நின்னுதுன்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். வளர்பிறை சந்திரனோட பார்வை வந்துடுச்சுன்னா இது நல்ல யோகமா வேலை செய்யும். இது கண்டிப்பா மெடிக்கல்குள்ள கொண்டுட்டு போகும், மெடிக்கல்ல பெருசா சாதிக்க வைக்கும், மெடிக்கல் வெளிநாடு போய் மருத்துவம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புகளை செய்யும். இந்த பாத அழுத்த சிகிச்சை இந்த மாதிரி விஷயங்கள் இல்லை ஆயுர்வேதிக் மெடிசன், சித்த வைத்தியம் இதுக்கெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதி பன்னெண்டுல நின்னுதுன்னா தப்பில்லை, சுபர் பார்வையோட இருந்தால் மட்டும். சுபர் பார்வை இல்லைன்னா இங்க சிக்கல் தான். சுபர்களுக்கு ஆனா அப்படி கிடையாது. இப்ப இதுவே வந்து தனுசு லக்னத்துக்கு பார்த்துட்டீங்கன்னா லக்னாதிபதி குரு பன்னெண்டுல நின்னா எந்த விதத்துலையும் தப்பு கிடையாது. இது எல்லா விதமான யோக அமைப்புகளையும் நல்ல விதமாகவே செய்யும். வெளியூர் வெளிநாட்டு வாழ்க்கை, வீடு வண்டி வாகனத்துக்காக பெருசா லக்ஸரியா செலவு பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செய்யும். படிப்புக்காக வெளிநாடு போய் படிக்கிறது, வெளிநாட்டு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நிறைய த டெடிகேட் பண்ணி எதையும் செய்வாங்க. லக்னாதிபதி சுபராயி பன்னெண்டாம் வீட்டுல நிற்கும் போது தன்னைவே மறந்து ஒரு செயல்ல ஈடுபடுவாங்க. இங்கெல்லாம் வந்து இந்த குரு ஒரு சுபரோட தொடர்பாயிருச்சுன்னா அந்த கிரகத்தினுடைய தொழில் வேலைகள்ல ரொம்ப ஈடுபாடோட இருப்பாங்க. எதை செஞ்சாலும் ரொம்ப ஆத்மாத்மாவா செய்வாங்க. நல்ல ஆன்மீக எண்ணங்கள் இருக்கு, தெய்வ வழிபாடுகள் நல்ல விதமாகவே இருக்கும், தெய்வ சிந்தனைகள் இருக்கு, யோகா மெடிடேஷன் எல்லாம் இவங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக செய்யும். லக்னாதிபதி பன்னெண்டுல நிக்கிறது சுபருக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஆனா இங்கேயும் பாவர் சேர்க்கை பார்வை வந்துருச்சுன்னா அப்படியே அடிபட்டுரும். சனி செவ்வாய் சேர்க்கை, ராகு சேர்க்கை எல்லாம் வந்துருச்சுன்னா சுத்தமாக அடிபடும். ஆனா எதுவும் எந்த பாவரும் பார்க்காம நின்னுட்டாலும் நல்லதுதான், நல்லதுதான். சரி, அடுத்தது மகர லக்னம். மகர லக்னத்துக்கு லக்னாதிபதி சனி பன்னெண்டுல நின்னுது அப்படின்னா இது ஒன்றும் தப்பு கிடையாது. இது ஒரு விதத்துல நல்லதான். இதுவும் வெளியூர் வெளிநாட்டு அமைப்புகளை கொடுக்கும். இங்க குரு நின்று பாட்டு பார்த்துருச்சுன்னா அது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நல்ல யோக அமைப்புகளை செய்யும். இதுவும் வந்து சிறப்பாகவே இருக்கு. நல்ல ஆயிலை கொடுக்கும், நல்ல எண்ணங்களை கொடுக்கும், சிறப்பாகத்தான் இருக்கு. ஆனா இங்க சுபர் பார்வை மட்டும் இல்லைன்னா குடும்பத்துக்கு இடைஞ்சல் பண்ணும், குடும்ப வாழ்க்கையில இடைஞ்சல் பண்ணும், நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும், ரொம்ப கஞ்சத்தனமாக இருப்பாங்க, ரொம்ப சிக்கனம் அதிகமாகவே இருக்கும். ஆனா வீண் விரயத்தை தான் பண்ணுவாங்க. சிக்கனத்தினால சுப விரயங்கள் ஆகாது, வீண் விரயங்கள் தான் ஆகும். அந்த மாதிரியான சூழல்கள் எல்லாமே தரும். லக்னாதிபதி பன்னெண்டுல நிக்கிறது. எந்த ஒரு கிரகமுமே ஒரு வீடுகள்ல நிற்கும் போது மற்ற கிரகங்களுடைய பார்வை, சேர்க்கை இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம பலனை சொல்ல முடியும். அப்படி பார்க்கும்போது இங்க சுபர் பார்த்ததுன்னா நல்லது, சுபர் பார்க்கலினா கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு, பாவர் பார்த்ததுன்னா ரொம்ப மோசமாகவே இருக்கும். அதே தான் கும்ப லக்னத்துக்கும். கும்ப லக்னத்துக்கு லக்னாதிபதி சனி பன்னெண்டுல நிக்கிறது இன்னும் கூடுதல் மோசமாகவே இருக்கும். மகர லக்னத்துக்கும் மோசமாக தான் இருக்கு, கும்ப லக்னத்துக்கும் மோசமாக தான் இருக்கு சுபர் பார்வை இல்லாத போது. ஆனா இங்க வந்து உச்ச குரு பார்த்துச்சுன்னு வைங்க, மிகப்பெரிய யோகமாக இருக்கு. வெளிநாடு போய் ஆஹா ஓஹோன்னு வாழக்கூடிய ஒரு அமைப்புகளை செய்யும், நல்ல லக்ஸரியான லைஃபை கொடுக்கு, சிறப்பா வாழ வைக்கும்.
நன்மையை தரும். இங்கே மெடிக்கல்ல போவாங்க, மெடிக்கல்ல பெரிய அளவுகள்ல வரக்கான அமைப்பு இல்லை, ஒரு தொழில் பண்ணி பெருசா ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான தொழில்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. பொதுவாகவே லக்னாதிபதி பன்னெண்டுல நின்னுதுன்னா வெளிநாட்டு மோகம் தான் அதிகமாக இருக்கு. வெளிநாட்டுக்கு ஏதோ ஒரு ஏற்றுமதி இறக்குமதி பண்றது, இல்லை வெளிநாடு போய் வாழ்றது, வெளிநாட்டுல வேலை செய்யறது, அதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அடிக்கடி வெளியூர் போறது வர்றது அதெல்லாமே மேன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த கும்ப லக்னத்துக்கு லக்னாதிபதி பன்னெண்டுல நின்று குருவின் பார்வையில் இருக்கிறது மிகச் சிறப்பாக இருக்கும். சரி, கடைசியா வந்து மீன லக்னம். மீன லக்னத்துக்கு லக்னாதிபதி குரு பன்னெண்டுல நின்னுது அப்படின்னா இதுவும் ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். இவங்களும் ரொம்ப டெடிக்கேட்டடா இருப்பாங்க. எதை செஞ்சாலும் ரொம்ப ஒரு ஆத்மாத்மாத்மாக ஒரு வேலையை செய்வாங்க. தன்னை மறந்து ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான சிறப்புகள் எல்லாத்தையுமே செய்யும். லக்னாதிபதி பன்னெண்டுல நிற்கும் போது கண்டிப்பா வெளிநாடு தான் போவாங்க. வெளிநாடு போறது இவங்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஒரு தொழில் பண்ணாங்கன்னா அதுக்காக நிறைய செலவுகள் பண்ணுவாங்க. ரொம்ப செலவு பண்ணி ஒரு தொழிலை பண்ணுவாங்க. தொழில் வந்து ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான தொழில்கள்ல இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஒரு எண்ணங்களையும் நல்ல குணங்களையும் கொடுக்கும். நல்ல நிம்மதியா படுத்தா தூங்கக்கூடிய ஒரு விஷயத்தை செய்யும். லக்னாதிபதி பன்னெண்டுல நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான் மீன லக்னத்துக்கு. இங்கேயும் பாவர் சேர்க்கை பார்வை இல்லாமல் இருக்கணும், ராகு சேர்க்கையும் இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்தா தான் இது யோகமாக வேலை செய்யும். அப்படி இல்லை அவர் பார்த்துருச்சுன்னா கொஞ்சம் இடைஞ்சல் தான். நிறைய விரயங்கள், உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுத்து வைத்திய செலவு வைத்திய செலவுனே அலைய விற்று. இப்போ சனி பார்த்துருச்சு அப்படின்னா குரு திசையில பூரா வைத்திய செலவு வைத்திய செலவுன்னு வைத்தியத்துக்கே பூரா செலவு பண்ண வேண்டியதாயிரு. இங்க செவ்வாயும் பார்த்துருச்சு, செவ்வாய் சேர்ந்துருச்சுன்னா இன்னும் இடைஞ்சல் தான். செவ்வாய் மட்டும் சேர்ந்து பார்த்ததுன்னா தப்பே இல்லை. ஆனா சனி பார்த்து சேர்ந்ததுன்னா கொஞ்சம் இடைஞ்சல்களை பண்ணவே தான் செய்யும். அப்படி பார்க்கலைன்னா ரொம்ப யோகம், மிகப்பெரிய யோகமாகவே இது இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு யோகமாக இருக்கும். நிறைய செலவுகள் பண்ணுவாங்க. செலவு பண்ண பண்ண பணம் வந்துட்டே இருக்கு. அந்த மாதிரியான ஒரு நல்ல யோகத்தை இந்த ஜாதகருக்கு நல்ல விதமாகவே செய்யும். சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம பன்னெண்டு லக்னத்துக்கும் லக்னாதிபதி பன்னெண்டுல நின்னா என்ன செய்யுங்கிறத பார்த்தோம். இதே மாதிரி வந்து லக்னாதிபதி பன்னெண்டு வீட்டுல நின்னா, ரெண்டாம் அதிபதி பன்னெண்டு வீடுகள்ல நின்னான்னு பன்னெண்டு லக்னங்களுக்கும் லக்னாதிபதி எங்கெங்க நின்னா என்ன செய்யுங்கிறத பார்த்தாச்சு. உனி அடுத்தது வந்து தனாதிபதி. உங்க லக்னத்துக்கு தனாதிபதி பன்னெண்டு வீடுகள்ல நின்னா என்ன செய்யுங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம். இந்த வீடியோக்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.